அதாவது நூறு விழுக்காடு அப்படி அவர்கள் செய்ய முடியாது. அப்படி செய்தால் அவர்கள் அம்பலப்பட்டு விடுவார்கள். ஆகவே அப்படி மக்கள் சந்தேகப்படாத அளவுக்கு தில்லுமுள்ளு செய்கிற வித்தைகளை, உத்திகளை அவர்கள் கையாளுகிறார்கள். இந்த தேர்தலில் கட்டாயம் அதை அவர்கள் கையாளுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தின் மக்களவையில் நாங்கள் முன்னூற்றி எழுபது இடங்களில் வெற்றி பெறுவோம், எங்கள் கூட்டணி முப்பது இடங்களில் வெற்றி பெறும், நானூறு இடங்களில் பெரும்பான்மை பலத்தோடு வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சியை அமைப்போம் என்று அந்த நம்பிக்கையோடு தான் அவர் பேசியிருக்கிறார் என்கிற கருத்து இன்றைக்கு வலுவாக மக்களிடையே எழுந்துள்ளது. ஆகவே இவிஎம் மென் எந்திரங்களை பயன்படுத்தி மோசடி செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன என்பதை அது குறித்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆதாரங்களோடு நிறுவி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இதை நாங்கள் முன்வைக்கிறோம்.
சார், சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து பாமக வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாங்க.
சார், ஆறு வருடத்துக்கு முன்னாடியே தேசிய தேர்தல்
உங்க சார்பா உங்க இதுல ஏதாவது?
அதில் தமிழ்நாடு அரசு உடன்பாடு உண்டு என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறது. அவர்கள் அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொண்ட உடன்பட்ட அதே செய்தியை ஏதோ தமிழ்நாடு அரசோ அல்லது கூட்ட த திமுக கூட்டணி கட்சிகளோ அந்த கருத்தில் மாறுபட்ட கருத்தை கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையை பாமக மட்டும்தான் எழுப்புகிறது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிற முயற்சி அது. அது முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலுக்கான உத்தி.
சார், தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எந்த நிலைமையில இருக்கு? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? நீங்க வந்து மூணு தொகுதி நாலு தொகுதி கேட்டீங்க.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் அனைத்தையும் நாங்கள் சுமூகமான முறையில் முடிவு செய்வோம். திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை. ஏற்கனவே கூட்டணியாக இருக்கிற ஒரு கூட்டணி இதுதான். தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் தான் கூட்டணி இருக்கிறது. அதிமுக இன்னும் கூட்டணியை உருவாக்கவில்லை, பாஜக இன்னும் கூட்டணியை உருவாக்கவில்லை. கூட்டணி என்பது கட்டுக்கோப்பாக திமுக தலைமையிலான கூட்டணி தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் திமுகவின் பார்வைக்கு வைத்திருக்கிறோம். அவர்கள் முடிவு செய்து எங்களை மீண்டும் அழைப்பார்கள். அப்போது இறுதி முடிவை நாங்கள் எடுப்போம்.
அந்த பொது தொகுதி கேட்கறதுல என்னமோ உறுதியா இருக்கீங்க. ஒரு மூன்றாவதா ஒரு நபர் ஒரு புதுமுகத்தை இறக்குறதுக்கான திட்டம் இருக்குங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு, அது உண்மை?
இது எங்களுக்கான ஒரு ஜனநாயக கோரிக்கை. நாங்களும் அரசியல் கட்சி. எங்களை ஒரு முத்திரை குத்தி ஒதுக்குகிற முயற்சி தேவையற்றது. திரும்ப திரும்ப அதை அதை ஒரு கேள்வியாக கேட்பது கூட தேவையற்றது என்று நான் கருதுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் பிற அரசியல் கட்சிகளைப் போல ஒரு அரசியல் கட்சி. ஆகவே நாங்களும் கேட்கிறோம். ரைட்.
விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் பேசிய காட்சிகளை பார்த்தோம். தில்லுமுல்லு செய்து மீண்டும் ஆட்சிக்கு வர பாஜக முயற்சி செய்து வருவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் நூறு சதவீத விவிபேட் ஒப்புகை சீட்டுகளையும் எண்ண வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.